துப்பாக்கி சூட்டில் தங்கள் பிள்ளைகளை இழந்தவர்கள் மேடைக்கு வந்திருந்தார்கள் ஓட்டு சோகத்துல சோகத்தை காட்டி நான் வாங்குவதற்காக அவர்களை காட்டவில்லை நீங்கள் மறந்து விடக்கூடாது என்பதற்காக ஞாபகப்படுத்துவதற்காக அவர்களை கை வந்திருந்தார்கள் ஏன்னா நமக்கு தேசிய வியாதிய மறதிதான் நமக்கு இழைக்கப்பட்ட அத்தனை கொடூரங்களையும் மறந்து மன்னிக்கும் பண்பு நமக்கு இருக்கிறது அதை பயன்படுத்திக் கொண்டு நம்மளை அது மாற வேண்டும் மாறும் என்ற நம்பிக்கையில் அங்கே வந்தேன் அதாவது பெரிய தலைவர் அவருடைய மகள் ஒரு ஊருக்கு வந்திருக்கிறார் உங்கள் மாவட்டத்தில் அவரை ஊருக்குள் வரவிடாமல் வெளியாகிட்டு இருக்கிறார்கள் நான் சொல்வது கலைஞர் நான் மதிக்கும் கலைஞருடைய மகன் அதற்கு காரணம் ஸ்டெர்லைட்டுக்கு அடிக்கல் நாட்டும் போது அப்புறம் தொட்டிலையும் விட்டு பிள்ளையும் கேள்வி விடுறது என்று அதற்கு பிறகு வந்த இன்னொரு கழகம் அவங்க அப்படித்தான் சத்தம் போட்டாங்கன்னா வாயில சுடுங்கன்னு சொல்லி எங்கள் அற்புதமான காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றிய இவர்களை அகற்ற வேண்டும் அதை சொல்லுவதற்காக அவர் மேடைக்கு வந்தார் தன் மகளை இழந்த தாய் மக்கள் நீதி மையத்தை தத்தெடுத்திருக்கிறார்கள் இது அங்கே நிகழ்ந்திருக்கிறது இன்று போலீஸ் விசாரிப்பார்கள் எப்படி நம்ம தாண்டி அங்க வந்தாங்க அவங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் என் காவல்துறைக்கு எங்கள் காவல்துறைக்கு நான் மற்றாடி கேட்டுக் கொள்கிறேன் இன்று அந்த குடும்பம் நிம்மதியாக தூங்க வேண்டும் அதற்கு நீங்கள் காவல் இருக்க வேண்டும் எங்கள் ஆட்கள் அங்கே நிற்பார்கள் நீங்களும் அவர்களுக்கு காவல் நிற்க வேண்டும் அவர்கள் உங்கள் சகோதரிகள் உங்கள் குடும்பம் என்பதை மறந்து விடாதீர்கள் இவையெல்லாம் மாறும் இங்கே உங்களுக்கு குடிநீர் பஞ்சம் தமிழ்நாடு பூரா ஏற்படுத்தப்பட்ட ஒரு பஞ்சம் அதை தீர்ப்பதற்கான வழிகளுடன் உங்கள் ஆலைகளை எல்லாம் மீண்டும் திறப்பதற்கான திட்டங்களுடன் வந்திருக்கிறார் உங்கள் வேட்பாளர் வெண்ணிமலை அவரையும் அந்த டார்ச் லைட் சின்னத்தையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் வரும் பதினெட்டாம் தேதி புரட்சிக்கு பெயர் போன கோட்டை புரட்சிக்கு பெயர் போன பாளையின் மீண்டும் ஒரு அமைதி புரட்சிக்கு வித்திடும் அது ஏப்ரல் பதினெட்டு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி உங்கள் கடமையை நீங்கள் செய்ய வேண்டும் நல்ல கட்சி எது என்று நீங்கள் தேர்ந்தெடுத்தால் கண்டிப்பாய் டார் உங்கள் கண்டில் படும் தமிழகம் முன்னேற்றத்தை நோக்கி செல்ல வேண்டும் அதற்கு நீங்கள் உதவ வேண்டும் இல்லைங்க ஊடகங்கள் நம் செய்திகளை இருட்டடிப்பு செய்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் ரொம்ப நாள் செய்ய முடியாது அதாவது ஊடகங்கள் மட்டுமல்ல ஊடகங்கள் எலக்ஷன் கமிஷனும் நமக்கு திருக்கடிப்பு செய்யறாங்க எப்படினா நீலகிரியில் பத்து மணிக்கு மேல டார்ச் வச்சுட்டு போக கூடாதுன்னு தடை போட்டிருக்காங்க

போலீசால நடக்க முடியலன்னா சொல்லுங்க ராணுவத்தை அனுப்புறோம் சொல்றாங்க அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் தூத்துக்குடி ரொம்ப தூரம் இல்லைங்க அந்த சோகம் நம்மை வந்து சேர்வதற்கு திருநெல்வேலி வந்து அடைவதற்கு ரொம்ப நாள் இல்லை அதற்கு நீங்கள் இடம் கொடுக்க கூடாது அதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த ஏப்ரல் பதினெட்டு உங்கள் முன் வைக்கப்படுகிறது இன்னும் நிறைய வாய்ப்புகள் வரும் இங்கே நாற்பது முகங்களை உங்கள் பிரதிநிதிகளாக தமிழகம் நாங்கள் நிறுத்தி வைத்திருக்கிறோம் நாளை வெண்ணிமலை அவர்கள் வெண்ணிமலை அவர்கள் தன் செயலால் தன் முகத்தை காட்டுவார் உங்களுக்கு அதற்காகத்தான் இவரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் இப்போதைக்கு இவர் என் முகத்தை பயன்படுத்திக் கொள்கிறார் பல இடங்களில் சொல்வது போல் இந்த பய பல்லாக்கு நான் பயணிக்க அல்ல இந்த பல்லாக்கு நான் தோல் கொடுப்பதற்கான பல்லாக்கு நீங்கள் அதை ஊர் ஊராக சென்று கொண்டிருக்கிறேன் பெருமையுடன் தமிழகம் தமிழகம் நல்ல ஒரு நாளையை நோக்கி நடந்து கொண்டிருக்கிறது அதற்கு உறுதுணையாக இங்கே எங்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் இருக்கிறார்கள் எங்களுக்கு உதவியாக இருப்பவர்கள் இருக்கிறார்கள் டாக்டர் கண்ணன் மணிகண்டன் நாராயணமுத்து கலீல் கணேஷ் பிரபா போன்றவர்கள் இங்கே இருக்கிறார்கள் மக்கள் நீதி மையத்தின் ஒரு அற்புதம் என்னவென்றால் வெளியிலிருந்து வந்த புதிய ஆட்கள் கட்சி தொண்டர்கள் போல் ஆர்வத்துடன் வேலை செய்கிறார்கள் இளைஞர்கள் அவ்வாறு செய்கிறார்கள் அவர்களை வரவேற்கிறோம் ஓட்டு போட்டு போட்டு தோற்று போன முதியவர்கள் மனம் தளராகிறீர்கள் மீண்டும் போட்டு போடவார்கள் முதல் முறையாக ஓட்டு போடும் இளைஞர்கள் நல்ல திசையை நோக்கி தமிழகத்தை நகர்த்த வேண்டும் என்ற குறிக்கோளிடம் கடமையுடன் வாருங்கள் மறந்து விடாதீர்கள் உங்கள் கடமை என் செய்ய நான் புறப்பட்டு விட்டேன் உங்கள் கடமையை செய்ய புறப்படுங்கள் ஏப்ரல் பதினெட்டு அவர் வெடிமலை உங்கள் வேட்பாளர் டார்ச் லைட் உங்கள் சின்னம் இதை நீங்கள் செய்தால் நாளை நமது